உங்க பாடி எப்பவுமே ஹீட்டாவே இருக்கா? நம்ம சாப்பிட்ற உணவு மூலியமாவே இந்த பாடி ஹீட்டை குறைக்கலாம். எப்பவுமே பாடி ஹீட்டாவே இருக்கு உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போற சிம்டம்ஸ் வந்து இருக்கலாம். கண் எரிச்சல், யூரின் போற எரிச்சல், மோஷன் போற எரிச்சல், சில பேருக்கு கான்ஸ்டிபேஷன், தலைவலி, ஹேர்ஃபால், இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கலாம். இப்போ நான் சொல்ல போற அஞ்சு கீரைகளை நீங்க உணவுல வாரத்துல ரெண்டு நாள் நீங்க வந்து சேர்த்துட்டு வந்தீங்கன்னா நம்ம பாடி ஹீட்டை வந்து குறைக்கலாம். இந்த கீரைகளை நம்ம உணவுல எப்படியெல்லாம் சேர்த்துக்கலாம், அதனோட மருத்துவ குணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் புதினா. புதினா ஒரு பத்து இலை எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில போட்டு கொதிக்க வைங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. சும்மா லைட்டாக ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கி நீங்கள் டீ மாதிரி ஏதாவது ஒரு வேளை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது செரிமானத்திற்கு நல்லாவே யூஸ் ஆகும். இந்த புதினா இலையில பதினாறு வகையான ஊட்டச்சத்து இருக்கு. அதுல குறிப்பாக antioxidants, vitamin C, vitamin E, vitamin A இது அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட இம்யூனிட்டி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுது. டைஜஷனுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி மோஷனை ஃப்ரீ பண்ணி கொடுக்குது. அதே போல் நம்ம மோஷன் போகும்போது ஆசன வாயில சில பேருக்கு எரிச்சல் இருக்கும். அவங்க இதை நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த எரிச்சலை வந்து நல்லாவே குறைக்கும். இந்த புதினா இலையை வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா வாயில ஏற்படக்கூடிய துர்நாற்றம் வந்து சரியாகும். அடுத்து செகண்ட் வெந்தயக்கீரை. இந்த வெந்தயக்கீரை எல்லாருமே சாப்பிடலாம். ஆனால் இதுல நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சரியா மோஷன் போகல, மோஷன் போகிற இடத்துல கடுப்பா இருக்கு, எரிச்சலா இருக்கு அப்படின்றவங்க இந்த வெந்தயக்கீரையை உணவுல அடிக்கடிக்கு நீங்க சேர்த்துக்கலாம். அதே போல பாடி வந்து எப்பவுமே ஹீட்டா இருக்கும் உங்களுக்கு, உங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகிட்டே இருக்கு, அதனால உடம்பு வறட்சியா இருக்கு, யூரின் போற இடத்துல கடுப்பு இருக்கு, எரிச்சல் இருக்கு அப்படின்றவங்களும் இந்த வெந்தயக்கீரையை வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் நீங்க உணவுல சேர்த்துக்கலாம். இது நீங்க பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சூப் செஞ்சு குடிச்சிக்கலாம். அடுத்து தேர்டு கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லியை உணவுல டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த கொத்தமல்லியில விட்டமின் சியும் விட்டமின் ஏவும் அதிகமா இருக்கு. body heat எப்பவுமே அதிகமா இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் பாதிக்கிறது கண்ணும் ஸ்கின்னும் தான். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க இந்த கொத்தமல்லியை வந்து நீங்க ஜூஸாகவும் செஞ்சு எடுத்துக்கலாம். இது உணவுலையும் அடிக்கடிக்கு சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி இலையை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, மூணு பல் பூண்டு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. இது ஒரு கிளாஸ் தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா சூப் வந்து ரெடி ஆயிடும் கொஞ்ச நேரத்துல. அதை நீங்க வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் நல்லா குறையும். அதே போல கல்லீரல் ஸ்ட்ரென்தன் ஆகும். அடுத்து ஃபோர்த் வந்து மணத்தக்காளி. body heat எப்பவுமே அதிகமா இருக்கவங்களுக்கு பித்த நீர் வந்து அதிகமா சுரக்கும். பித்த நீர் அதிகமா சுரக்கிறதுனால அவங்களுக்கு எப்பவுமே பசி எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்ப டைம்க்கு அவங்க சாப்பிடல அப்படின்னா அவங்களுக்கு அல்சர் ஃபார்ம் ஆகும். சரியா தண்ணி குடிக்கலன்னா அவங்களுக்கு மூளைச்சூடும் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி வயிறு புண்ணு, இந்த மூளைச்சூடு பிரச்சனை இருக்கவங்களுக்கு வாயில புண்ணு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வாய் புண்ணு இருக்கு, வயிறு புண்ணு இருக்கு, மூளைச்சூடு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு டெய்லி வந்து இந்த ஒரு பத்து மணத்தக்காளி இலையை எடுத்து வாயில போட்டு நல்லா மென்னுட்டு அந்த சாறை மட்டும் விழுங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மூணு பிரச்சனையுமே சரியாகும். இந்த மணத்தக்காளி கீரையில அதிகமான கால்சியம் சத்து, இரும்பு சத்து இருக்கிறதுனால எப்பவுமே டயர்டா இருக்கு, பாடி பெயின் இருக்கு, மசில் பெயின் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு அப்படின்றவங்க இதுல வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மணத்தக்காளி கீரையை உணவுல சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரெமெடி கிடைக்கும். அடுத்து ஃபிஃப்த்து பசலைக்கீரை. எப்பவுமே பாடி ஹீட்டா இருக்கிறவங்களுக்கு தலைவலி வந்து வரும். இந்த தலைவலி இருக்கிறவங்க, body heat எப்பவுமே அதிகமா இருக்கிறவங்களுக்கு இந்த பசலைக்கீரையை நல்லா அரைச்சிங்கன்னா பேஸ்ட் மாதிரி ஆயிடும். அதை எடுத்து நீங்க தலையில நல்லா மசாஜ் மாதிரி பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு குளிச்சிங்க அப்படின்னா இந்த body heat வந்து நல்லாவே குறையும். பாடி ஹீட்னால வர தலைவலியும் நல்லாவே குறையும். அதே போல இந்த பசலைக்கீரையில அதிகமான கால்சியம் சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து இது மூணுமே இருக்கிறதுனால எப்பவுமே பாடி டயர்டாவே இருக்கு, ஸ்ட்ரென்த்தனே இல்லை, நரம்பு பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை வாரத்துல மூணு நாள் வந்து நீங்க உணவுல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அஞ்சு கீரையை பத்தி பார்த்துட்டோம். எப்பவுமே பாடி ஹீட்டாவே இருக்கிறவங்களுக்கு உள்ளுறுப்புகளும் ஹீட்டாக தான் இருக்கும். அதனால எப்பவுமே நம்மளுக்கு ஒரு விதமான டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும், பாடி பெயினும் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால நம்ம இந்த பிரச்சனைகள்லாம் வராம தடுக்கிறதுக்கு வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ஏதாவது ஒரு கீரை வந்து நான் இப்போ சொன்னதில் நீங்கள் வந்து உணவுல சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா இது அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.